நம்ம இன்னைக்கு பழனி நெய்க்காரப்பட்டியில இருக்கிற P R G Velappan Naidu matriculation higher secondary ஸ்கூலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு பிளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம பிஆர்ஜி பள்ளியில மாணவர்கள் மாநில அளவுல சாதனை படைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் அதே போல நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை கேக்கு வெட்டி ஸ்கூல்ல செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன மாணவர்கள் எவ்வளவு மதிப்பெண் பெற்றிருக்காங்க அப்படிங்கறது ஃபுல்லா இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
All the very best. Congratulations. May God bless you. Nitish.
நம்ம பழனி நெய்க்காரப்பட்டி பிஆர்ஜி ஸ்கூல்ல பிளஸ் டூ எக்ஸாம்ல பி ஹரிபிரசாத் அப்படிங்கிற மாணவர் பாத்தீங்கன்னா அறுநூறுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண் பெற்று ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அறிவியல் பாடப்பிரிவுல ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டும் வாங்கியிருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ், பிசிக்ஸ்ல நைன்டி நைனும், மேக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், கெமிஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா சென்டமும் வாங்கியிருக்காங்க. மொதல் அந்த மாணவருக்கு வாழ்த்து சொல்லிடலாம். தம்பி வாழ்த்துக்கள். ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க இந்த மார்க் ஸ்கோர் பண்ணதுக்கு?
ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன்.
ஓகே, ஸ்கூல்ல எப்படி சப்போர்ட் பண்ணாங்க, ட்ரெயின் பண்ணாங்க உங்களைய?
ஸ்கூலில் நல்லா தான் ட்ரெயின் பண்ணாங்க. எது கேட்டாலும் சொல்லித் தருவாங்க.
ஓகே ஓகே ஸோ எப்படி நீங்க படிச்சீங்க? மார்னிங் நேரமே எழுந்து படிப்பீங்களா?
ஆ, படிப்பேன். ஃபைவ் ஓ கிளாக்ல எழுந்திரிச்சு படிப்பேன்.
ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிச்சிருவீங்க. ஸோ டியூஷன் எதுவும் போறீங்களா இல்லை வீட்டில இருந்தே படிக்கிறீங்க?
டியூஷன்லாம் எதுவும் போகல.
வீட்டில இருந்தே படிச்சுக்குவீங்க.
ஆ,
எந்த கிளாஸ்ல இருந்து நீங்க இங்க படிச்சுட்டு இருக்கீங்கப்பா?
இங்கே எல்கேஜிலேருந்து இங்கே தான் படிச்சிருக்கேன்.
ஸோ எல்கேஜில இருந்து இங்கே தான் படிக்கிறீங்க.
ஆ, நாங்கள் சின்ன கோயம்புத்தூர்.
நீங்க எந்த ஊரு? ஓகே ஓகே, தேங்க்யூப்பா.
Thanks.
சொல்லுங்கள்.
உங்க சன் மார்க் வாங்கியிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமாக இருக்குது.
ஓகேங்க சார். ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்களா அவங்களுக்கு?
நாங்களும் வந்து வீட்டுக்கு வரும்போது வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்திருக்கோம், படிக்க சொல்லியிருக்கோம்.
ஓகேங்க சார். ஓகே
எங்கள் ஸ்கூலில் வந்து அதிகமாக வந்து நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க சார். ஸ்கூல் பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நாங்கள் முதல்ல படித்த எங்களுக்கு எப்போவுமே வந்து இந்த ஸ்கூல் வந்து ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் படித்த எங்கள் குழந்தைங்க படிச்சுட்டு இருந்ததுனால எங்களுக்கு எப்போவுமே சந்தோஷம் தான் இங்கே படிக்கிறது.
ம் ம் ஓகேங்க சார். ஓகே, நன்றிங்க சார்.
சரி.
Thank you தம்பி. தம்பி வாழ்த்துக்கள்.
Thank you.
உங்கள் பேருங்க?
நான் நிதிஷ் குமரன்.
என்ன மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க?
நான் biology group five eighty seven score பண்ணியிருக்கேன்.
Biology group. Okay okay. School எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
அதை நல்லா சவே சப்போர்ட் பண்ணாங்க. நான் ஆக்சுவலி லாங்குவேஜில் வீக்.
ஓகே. ம் ம்
அதனால் இங்கிலீஷ் மிஸ், இந்துமதி மிஸ், அப்புறம் ராஜி மேம், தமிழ், அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ம் Okay okay
அவங்க இல்லாட்டி இந்த அதிகமாக வந்திருக்காது.
ஓகே.
ஸோ அவங்க புஷ்அப் புஷ் பண்ணாதனால வந்துச்சு.
ம் எந்த கிளாஸ்லேருந்து நீங்கள் இங்கே படிச்சுட்டு இருக்கீங்க?
நான் லெவன்த்தில் தான் ஜாயின் பண்ணேன்.
Eleventh twelfth.
ஆமாம்,
Okay okay sir. So பேரண்ட்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா?
ஆ ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
ஓகே ஓகே. ஸ்கூல் பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
ரொம்ப நல்ல ஸ்கூல் தான்.
ம்
டாப்பர் கிளாஸஸ் நல்லா ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம்.
Okay okay.
So
so உங்களுக்கு புரியுற மாதிரி நல்லா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ஆ புரியிற அளவுக்கு எவ்வளோ டவுட் வேணால் கேட்டுக்கலாம். ஸோ வீரகுமார் சார், மோகன் சார் எல்லாமே நல்லா சொல்லித் தருவாங்க.
ம் ம் Okay okay okay. So next அதாவது எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி படிச்சீங்கன்னு சொல்லுங்கள்.
ஜஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அது கேட்டுக்கிட்டால் போதும். அதை தவிர வேறு எதுவும் பண்ண தேவை.
பண்ணுறதில்ல. Okay, thank you sir.
Yes, thank you.
சொல்லுங்கள் சார், தம்பி மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
தம்பி நல்லா மார்க் நல்லா ஃபீல் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காரு மேடம்.
ஆ ஓகேங்க ஓகேங்க சார்.
எல்லாமே வந்து மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட் தான். ஆல் ஆல் டீச்சர்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க சார். ம் ம் ஓகேங்க சார்.
அவனும் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்கான். அதனால் வந்து மேனேஜ்மெண்ட்டு நல்லா நன்றி சொல்லணும் நான்.
ஓகேங்க சார்.
ஆமாம், நல்லா பூஸ்டப் பண்ணாங்க.
ம் ம்
டைம் விடாமல் லீவ் கொடுக்காம வந்து படிக்கிறதுலேயே முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ஓ பரவாயில்ல. ம் ம் ஓகேங்க.
தீபாவளி பொங்கலாக இருக்கட்டும் படிக்கணும்னு தான் சொல்லுவாங்க. நாங்களும் அதை கோஆப்ரேட் பண்ணி தம்பி அனுப்பிச்சி விட்டோம் ஸ்கூலுக்கு.
ம் ம் ஓகே. ம்
டூ இயர்ஸில் வந்து இவ்வளவு ஒரு ஸ்கோர் பண்ணுவோம் எனக்கு நினைக்கவே இல்லை.
ம் ம் கண்டிப்பாக.
நாங்கள் நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
ம் நீங்கள் எந்த ஊருங்க சார்?
நாங்கள் பழனி தான் மேடம், பழனி தான் மேடம்.
ஓ, பழனிலேருந்து தான் இங்கே வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆமாம் மேடம், சொல்லுங்கள், எப்படி உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்க?
இங்கே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் தான் நாங்கள் இங்கே ஜாயின் பண்ணாங்க.
Okay okay.
Correspondent sir, madam எல்லாமே நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
ம் ம்
டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா இண்டிவிஜுவல் கேர் எடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ம் ம்
அதாவது மெயினாக சொல்ல போனால் சொல்லணும்னா வெளியே வந்து எந்த ஒரு டியூஷனும் இல்லாமல் ஸ்கூல்லே வந்து எல்லாமே வந்து என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்தாங்க.
ஓகே. ம் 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 ம்
மேனேஜ்மெண்ட், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் எங்களுடைய thanks வந்து சொல்லி.
ஓகேங்க. Thank you thank you sir. Thank you தம்பி. உங்கள் பேருங்க?
என் பேர் சுஜித்.
ஆ ஓகே.
நான் எல்கேஜிலேருந்து இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேன்.
ம் ம் நீங்கள் என்ன குரூப்?
இந்த டுவெல்த் பப்ளிக்கில் வந்து ஃபைவ் எயிட்டி எயிட் எடுத்திருக்கேன். சிக்ஸ் ஹண்ட்ரட். ஆர்ட்ஸில் பிஸ்னஸ் மேத்ஸ்.
ஆர்ட்ஸில் பிஸ்னஸ்.
Business maths.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஸ்கூல் பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
சின்ன வயசுலேருந்து படிக்கிறேன். ரொம்ப நல்ல ஸ்கூல்.
ம் ஓகே.
இந்த டீச்சர்ஸ்லாம் ரொம்ப க்ளோஸு.
ம் ம்
இந்த மார்க் எடுத்தது முக்கிய காரணம் மேனேஜ்மெண்ட்டும் என் டீச்சர்ஸ், அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் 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 ஸோ உங்களுக்கு தனியாக ட்ரைனிங்லாம் பண்ணுறாங்க ஸ்கூலில் இல்லைங்களா?
எல்லாத்துக்கும் எவ்வளோ ட்ரைனிங் தர முடியுமோ அவ்வளோ தருவாங்க.
ம் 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 Okay okay.
அது போக என்னென்ன எக்ஸ்ட்ராவாக கொடுத்து ட்ரைனிங் தர முடியுமோ அதெல்லாம்.
இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க. நீங்கள் எப்படி படிச்சீங்க? இவ்வளோ மார்க் வாங்குறதுக்கு எப்படி எஃபர்ட் எடுத்தீங்க?
டீச்சர்ஸ் கைடன்ஸோட படித்தாலே நல்ல மார்க் எடுக்கலாம்.
ஓகே, டீச்சர் சொல்கிறத நம்ம கவனிச்சு படித்தாலே போதும் இல்லையா?
டீச்சர்ஸ் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் படிச்சுட்டு மார்க்.
மெயினாக ஃபோன் நோண்டாமல் படிக்கணும் இல்லையா? ஓகே, thank you sir. சொல்லுங்கள் சார்.
என் பையனுக்கு இந்த அளவுக்கு மார்க் வந்த காரணம் பிஆர்ஜி ஸ்கூல் தான்.
ம் ஓகேங்க சார்.
எல்கேஜிலேருந்து நாங்கள் ஏதோ ட்ரெயின் பண்ணுறத விட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் நல்லா பார்த்துக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அப்பா அம்மா மாதிரி நல்லா பார்த்துக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த அளவுக்கு ஸ்கூலில் பெருமையாக தான் சொல்லணும்.
ம் ம்
என் பையன் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஸ்கூல் முக்கியமான காரணம்.
நீங்கள் எந்த ஊருங்க சார்?
இங்கே லாட்ஜ் நகர், சின்ன கழிவு தான்.
இங்கே தான். ஓகே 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 மேடம், தம்பி மார்க் வாங்கியிருக்கேன், எப்படி ஃபீல்
ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேங்க. ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் நாங்கள்.
ம்
ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் ஸ்கூல் டீச்சர்ஸு எல்லாமே எங்களுக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்லியோட ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்க.
ம் ஃபேமிலி மாதிரி.
ஃபேமிலி மாதிரி.
ஓகே.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் தம்பி இங்கே தான் படிக்கிறீங்க?
இங்கே தான், அவர் இங்கே தான்.
நீங்கள் எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் இப்போ தான் எயித்து எழுதிட்டு நைன்த்து போகிறேன்.
ஸோ அண்ணா மாதிரி நீங்களும் ஸ்டே மார்க் வாங்கணும், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கணும், ஓகேவா?
கண்டிப்பாக ஸ்கூலில் கொண்டு வந்துருவாங்க.
ஸ்கூலுக்கு நீங்களும் பெருமை சேர்க்கணும். Thank you sir. So வாழ்த்துக்கள்.
Thank you.
சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த மார்க் வாங்குறதுக்கு?
எனக்கு மேனே எனக்கு ச சப்போர்ட் பண்ண மேனேஜ்மெண்ட்டுக்கும் டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேங்க.
ஓகே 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 எந்த கிளாஸ்லேருந்து இந்த ஸ்கூலில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க?
லெவல்த்து டுவெல்த்து ரெண்டு வருஷம்.
லெவன்த்து டுவெல்த்து.
ம் ரொம்பவே என்கரேஜ் பண்ணாங்க.
ஸ்கூலில் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க? ஓகே.
ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரொம்பவே மோட்டிவ் பண்ணாங்க.
ம் ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது டிப்ஸ் சொல்கிறீங்களா?
அவங்க மோட்டிவ் பண்ணுறத நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணோம்னா இன்னும் ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணலாங்க.
ஓகே, தேங்க்யூடா.
Thank you.
Sir சொல்லுங்கள் சார், அறிவியல் பாடப்பிரிவில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் உங்கள் ஸ்டூடெண்ட் தான் வாங்கியிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ப்ரௌடாக இருக்குங்க ma'am. This is the second time we are getting five ninety seven. Last year before இயரும் we have achieve five ninety seven in science stream. இந்த வருஷமும் வந்திருக்குன்னும் போது கன்சிஸ்டண்ட்டாக டீச்சர்ஸோட எஃபர்ட் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட cooperation, really proud about it.
அதே மாதிரி இந்த பா தன்ஷியான்றவங்க வந்து தமிழ் மீடியமில் தமிழ் வழி கல்வியில் வந்து டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து முதல் மதிப்பெண் எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது வந்து அதுவும் பெருமையாக இருக்குது. இந்த வாட்டி matriculation as well as Tamil வழி கல்வி ரெண்டுலேயுமே வந்து பிஆர்ஜி அண்ட் ரேணுகாதேவி பள்ளியில் ஒரு சிறந்த மதிப்பெண் கொடுத்தது. இது எல்லா ஆசிரியர்களுக்கும், இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பெற்றோர்களுக்கும், எல்லா ஸ்கூலில் இருக்க ஹெச்எம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன்.
நம்ம சேனல் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you ma'am, thank you, thank you.
Neikarapatti PRG ஸ்கூல்ல மதிப்பெண்கள் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். ரொம்ப ப்ரௌடா இருக்கு. நம்ம ஊர் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல பழனியில நெய்க்காரப்பட்டியில பிஆர்ஜி ஸ்கூல்ல இவ்வளவு மதிப்பெண் அஹ், வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கும் ரொம்ப சந்தோஷம் தாங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம பழனி மக்கள் சார்பாகவும் அவங்களுக்கு திரும்பவும் ஒரு தடவை வாழ்த்து சொல்லிக்கிறோம்.